மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் மாற்றப்படுவார், வேற யாருக்கு அந்த பதவியில் வருவாங்க அப்படிங்கன்னு ஒரு போட்டியே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பொறுப்பு என்பது ஏறக்குறைய மாற்றப்பட்டு விட்டது என்றுதான் டெல்லியினுடைய வட்டாரங்களிலிருந்து செய்திகள் கிடைக்கப்பெறுகின்றன. ரொம்ப குறிப்பா கையில காலில் விழுந்து பார்த்தாரு, ஒன்னும் நடக்கிறதாக இல்லை. காவு கொடுத்துத்தான் அதிமுக கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும் என்கிற நிலைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைமை சென்று விட்டது. அதான் இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே. இப்ப BL சந்தோஷ போய் பிடிச்சாரு, சிடி ரவியை போய் பிடிச்சாரு, எல்லாரும் கை விரிச்சிட்டாங்க. சிடி ரவி தன்னுடைய தோல்விக்கு காரணம் சொல்ற அளவுக்கு கடுமையான கோபத்துல இவர் மேல இருக்காரு. BL Santhosh அவருக்கு ஏற்கனவே நிறைய உதவியெல்லாம் செய்தாச்சு, இனிமே எதுவும் செய்ய முடியாதுன்னு கை விரிச்சிட்டாரு. இப்ப பாரதிய ஜனதா கட்சியில் யாரெல்லாம் தன்னை தூக்கி வைத்துக் கொண்டிருந்தார்களோ, யாரெல்லாம் தன்னை உயர்த்தி பிடித்துக் கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் இன்றைக்கு காலில் போட்டு மிதிக்கிற நிலைக்கு வந்து விட்டார். ஏறக்குறைய ஒரு அனாதை நிலைக்கு வந்திருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியில். மாற்றம் என்பது உறுதியாகிவிட்டது, நிச்சயம் மாறுதலுக்கு உட்பட்டதுதான். மோடி வருகைக்கு பிறகா அல்லது மோடி வருகைக்கு முன்பாக அறிவிக்கப்படுமா என்பதுதான் இப்போது இங்க இருக்கக்கூடிய செய்தி. ஆனால் மோடி வருகைக்கு பிறகுதான் அறிவிப்புகள் இருக்கும், அதுவரை பழைய தலைவரே தொடர்வார் என்றுதான் செய்திகள் கிடைக்கப்பெறுகின்றன. இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னா, என்ன செய்ய போறார் இதன் பிறகு? அவர் வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட சொல்றாரு, நான் வந்து கடை கோடி தொண்டனாக இருப்பேன், அடிமட்ட தொண்டனாக இருந்து பணியாற்றுவேன், எல்லாம் சரி, அதெல்லாம் மைக்கு முன்னாடி பேசுறது. ஆனா யதார்த்தமான சூழல் என்ன? துறவரம் போறாரா இல்ல அகில இந்திய அரசியலுக்கு போக போறாரா? நேற்று வந்து மத்திய அமைச்சராக போறீங்களான்னு கேக்குறாங்க. அதுல என்ன தப்பு இருக்கு பத்திரிகையாளர்கள் கேட்கறதுக்கு? ஏன் அவ்வளவு கோவப்படுறாரு annamalai? என்னென்ன விரட்டுறதுலயே இருக்கீங்க, நான் டெல்லிக்கு போனாலும் மறுநாள் காலையில வந்துடும், ஏன் டெல்லிக்கு போனா டெல்லியில போய் தமிழ்நாட்டினுடைய வேலையை பார்க்க கூடாதுன்னு இருக்கா? அப்ப டெல்லிக்கு போற நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் தமிழ்நாட்டை மறந்துட்டாங்கன்னு அர்த்தமா? இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னா, ஒரு மனம் தடுமாறிய நிலையில இருக்கிறாரு, ஒரு நிலை தடுமாற்றம் இருக்கிறது. என்ன செய்ய போகிறோம் என்று தெரியவில்லை. கட்டமைத்து வைத்திருந்த எல்லா பிம்பங்களும் சரிந்து சுக்குநூறாகி போற காட்சிகளை அண்ணா முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே இவரால் பழிவாங்கப்பட்டவர்கள், இவரால் காவு கொடுக்கப்பட்டவர்கள், KT Raghavan போன்ற H ராஜா போன்றவர்கள் இவருக்கு பின்னால் கத்தி வைத்துக் கொண்டு நிற்கிற காட்சிகள் அவருக்கு கண் முன்னாலேயே தெரிகிறது. ஆனால் எதையுமே தடுத்து நிறுத்தி கொள்ள முடியவில்லை. amit shah வை பார்க்கவே முடியாத சூழல்ல இருக்கார் சார். amit shah வை சென்று சந்திக்க முடியாத நிலையில இருக்காரு.
இப்போ அண்மையில டெல்லிக்கு போனார், அப்போ கூட சந்திக்கலையா?
amit shah வினுடைய சந்திப்புல இவரை 1 to 1 சந்திச்சு பேசணும்னு டெல்லிக்கு போறாரு. அதற்குண்டான வாய்ப்புகளே அங்க இல்லை.
இன்னும் சொல்ல போனா amit shah எடப்பாடி பழனிசாமியை உட்கார வச்சு பேசுறாரு. ஏன் வச்சு பேசுறதுல என்ன பிரச்சனை இருக்கு? நீங்க என்ன படம் வந்திருக்கு amit shah உட்கார வச்சு பேசுறதுக்கான படங்கள் என்ன வந்திருக்கு? ஆதாரப்பூர்வமான தகவல் என்ன இருக்கு? அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்தாரு, அமித்ஷாவோட உட்கார்ந்து பேசி இருக்கிறாருன்றதுக்கு. இவர் சொல்றாரு நான் அமித்ஷாவை சந்திச்சுட்டேன், அவங்க கட்சி வட்டாரத்துக்குள்ள சொல்றாரு. ஆனா டெல்லியில கிடைக்கப்பெறுகிற செய்தி என்னன்னா, amit shah இவரை சந்திப்பதற்கே தயாராக இல்லை. அமித்ஷாவோடு இவர் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்பையே annamalai க்கு amit shah கொடுக்கவில்லை. ஏன் அவ்வளவு கோபம்? என்ன காரணம்? இவருடைய எல்லா வேலைகளையும் புட்டு புட்டு வைத்து விட்டார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளாக இருந்தவர்கள். amit shah சந்திக்க மறுக்கிறாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமியும் என்ன எது வேணுமோ செஞ்சுக்கோங்க, ஆனா இந்த மட்டுமாவது குறைந்தபட்சம் மாத்திருங்கன்னு கோரிக்கையை வச்சுட்டாரு. வேற வழி இல்லை. இப்போது காவு கொடுப்பதற்கு அமித்ஷாவும் அகில இந்திய தலைமையும் முடிவு செய்து விட்டது. எனவே மாற்றம் என்பது 100 விழுக்காடு உறுதி செய்யப்பட்டு விட்டது.
பாஜக மாநில தலைவர் மாற்றத்தை கொடுத்து தான் அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் பாஜக அப்படிங்கிற நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பேசும்போது சொன்னீங்க. பாஜக அதிமுக கூட்டணி அப்படின்னு வந்ததுக்கப்புறம் அதிமுக தொண்டர்கள் மனநிலை எப்படி இருக்கும்? அது ஏற்றுக்கொள்வார்களா?
அதிமுகவினுடைய தொண்டர்கள் மானம் சூடு சொரணையற்றவர்களாக கொஞ்சம் பேர் மாறி போயிருக்கிறாங்க. அது யாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு காவடி தூக்குகிற கும்பல். ஆனால் அதிமுகவில் ரத்தமும் சதையுமாக இருந்த தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பூரா வெளியில தலை காட்ட முடியாத நிலைக்கு இன்னைக்கு மாறி இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று சொல்லித்தான், இனி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்று சொல்லித்தான் அதிமுகவில் ஒரு இறுக்கத்தை உருவாக்கினார். அதாவது பிடி தளர்ந்து போயிருந்துச்சு சார் எடப்பாடி பழனிசாமிக்கு. 8 தோல்வி பழனிசாமி, 10 தோல்வி பழனிசாமி, 12 தோல்வி பழனிசாமி ஆயிட்டார்.
இல்லை, இன்னொரு இதுவும் வருது, எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக கூட கூட்டணி வைக்க விருப்பமே இல்லை, அவரை சுற்றி இருக்கிறவங்க ஒரு நிர்பந்தப்படுத்துகிறாங்க அப்படின்னு ஒரு தகவலும் வருது இல்லை.
ஏன் தனியா ஓடுறாரு டெல்லிக்கு? யாருக்குமே சொல்லாம ஏன் சார் போறாரு? நைட்டு போய் தூங்குனார் சார். நைட்டு தூங்குனவர் காலையில எந்திரிச்சு திருடன மாதிரி தலையில துணியை போட்டுக்கிட்டு யாருக்குமே சொல்லாம திடீர்னு ஓடுறாரு. போய் இறங்கி எதுக்காக வந்திருக்கீங்கன்னா கட்டடம் கட்டியிருக்கோம் பாக்குறதுக்கு வந்திருக்கோங்கிறாரு. யாருக்குமே விருப்பம் இல்ல, இவருக்குமே விருப்பம் இல்ல. கூட இருக்கிறவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க. யார் அழுத்தம் கொடுக்குறா? SP Velumani தானே. யார் அழுத்தம் கொடுக்குறா? தங்கமணி தானே. ஏன் அவங்கள கட்சியில இருந்து எடுக்க முடியாதா? உங்களுக்கு திராணி இல்லையா? கட்சிக்கு நீங்க பொதுச் செயலாளர் இல்லையா? உங்களுடைய கருத்து என்னன்றதை கேட்டு தானே கட்சி இயங்கணும். கட்சி உங்க கருத்தை கேட்டு இயங்குதா? அப்ப கட்சிக்கு யார் பொதுச் செயலாளரு? அப்ப உங்க விருப்பத்துக்கு மாறா உங்களுக்கு நெருக்கடி கொடுக்குற அளவுக்கு இந்த கட்சியில பவர் பாயிண்டா ஒருத்தர் ஆள் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, பவர் சென்டரா ஒரு ஆள் இருக்கிறாருன்னு சொன்னா அவர் யாரு? அவருக்கு ஏன் நீங்க பணிஞ்சு போறீங்க? இந்த கேள்விக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்வாரா சார்? இதெல்லாம் சும்மா ஊரை ஏமாற்றுகிற வேலை. எடப்பாடி பழனிசாமியினுடைய மகன் அமலாக்கத்துறையினுடைய கண்காணிப்பில் இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியினுடைய சம்பந்தி அமலாக்கத்துறையினுடைய கண்காணிப்பில் இருக்கிறார். இதை கண்டு எடப்பாடி பழனிசாமி அஞ்சி நடுங்கி நிக்கிறாரு. என்ன செய்யறதுன்னே தெரியல. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கான ஆவணங்கள் அமலாக்கத்துறையினுடைய கையில இருக்கு. அதை வைத்துக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி ஒரு கெடு வச்சுச்சு. நாம ஏற்கனவே Nakkheeranல பேசியிருக்கோம். எஸ்பி வேலுமணி கிட்ட ஜக்கியினுடைய விழாவுக்கு வந்துட்டு இரவு நேர விழாவுக்கு வந்துட்டு போன amit shah உங்களுக்கு கெடு மார்ச் 30ஆம் தேதி வரைக்கும்னு சொல்லிட்டு போனாரு. ஆனா மார்ச் 30க்கு முன்பாகவே ஓடுனார் சார் இவரு. அப்ப ஏன் அவசரப்பட்டு ஓடுறாரு? யாருக்குமே சொல்லாம ஏன் போறாரு?
இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். இப்ப பாஜக நினைக்கிறபடி, நீங்க சொல்றபடி அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடுடைய அரசியல் எப்படி இருக்கும்?
பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு வைத்தால் எப்படி சந்திரபாபு நாயுடு இன்றைக்கு நம்பிக்கை இழந்து போய் நிற்கிறாரோ அது போல அதிமுக நிற்க வேண்டும். சந்திரபாபு நாயுடுக்காவது கட்சி கையில முழுமையா இருக்கு. அதனால கட்சியை கைப்பற்றி வச்சுட்டு அதிகாரத்தை நோக்கி நகர்த்திட்டாரு, அதிகாரத்துல இருந்து கோல் வச்சுட்டாரு. ஆனா இங்க கட்சியே கட்டுப்பாட்டுல இல்ல. இப்ப இதை பயன்படுத்தி கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பு உருவாகும். பாஜக கூட்டணி வேண்டாம் என்று சொல்கிறவர்கள் ஒரு பக்கமாகவும், பாஜக கூட்டணி வேண்டும் என்று சொல்கிறவர்கள் ஒரு பக்கமாகவும், இவர்களை எப்படி ஒருமுகப்படுத்துவார்? இது கட்சிக்கு வீக்கு. தேர்தலில் இது 2026 எதிரொலிக்குமா, வெற்றி பெறுமா வெற்றி பெறாதாங்கிறதெல்லாம் இருக்கட்டும் சார். அதிமுக என்கிற கட்சியை குழி தோண்டி புதைக்கிற வேலையை எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறாரு.
அதிமுகவில் பாஜக வேணும்னு ஒரு அணி, வேண்டாம்னு ஒரு அணி இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ அங்கே இருக்கிறவங்க இப்போ எல்லாருமே ஒருங்கிணைக்க போறாங்க தான் சொல்றாங்க. டிடிவியும் பாஜக ஏற்றுக்கிறாங்கிறாரு, ஓபிஎஸ் ஏற்றுக்கிறாங்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி போயிட்டா அப்புறம் யார் இவங்க? இப்போ செங்கோட்டையன்னு சொன்னாங்க எல்லாரும், செங்கோட்டையன்னு பாஜக ஏற்றுக்கிற மனநிலையில தான் இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. யார் எதிர்த்து வந்து தனியாக களம் காணுவா?
அணி சேர்ந்துருமா? இப்ப சொல்றாங்கல்ல அணியை சேர்க்கறதுலதான் இருக்காங்கன்னு, சேர்த்துக்கிறதுக்கு ஒத்து
இல்லை, அணி சேருமா சேராதாங்கிறது அடுத்த பட்சம். ஆனால் இருக்கிறவங்க எல்லாருமே பாஜகவை ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில தானே இருக்கிறாங்க.
இங்க காட்டப்படுகிற முகங்கள் மட்டும்தான் அதிமுகவா? செங்கோட்டையன் தான் அதிமுகவா? எஸ்பி வேலுமணி தான் அதிமுகவா? தங்கமணி தான் அதிமுகவா? ஜெயக்குமார் தான் அதிமுகவா? அதிமுகவுக்கு ரூட் யார் சார்? அதிமுகவுடைய தொண்டர்கள் சார். அதிமுகவுடைய தொண்டர்கள் 100 விழுக்காடு பாஜக கூட்டணி ஏத்துக்கிட்டானா? எங்கேயாவது ஒரு இடத்துல பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொள்வதனால என்ன தப்பு இருக்குன்னு தொண்டன் பேசுற குரல்கள் எங்கேயாவது கேட்குதா ஊடகங்கள்ல உங்களுக்கு? எங்கேயாவது பத்திரிகையாளர்கள் நீங்க செய்தியை கேள்விப்படுறீங்களா? தொண்டர்கள் ஒத்துக்கிட்டாங்க, எல்லாரும் ஆசைப்படுறாங்க, பாஜகவோடு கூட்டு வைக்கணும்னு சொல்றாங்கன்னு எங்கேயாவது சொல்றாங்களா? நீங்க நிர்வாகிகள் மட்டத்துல உங்க தலைக்கு மேல யாருக்கெல்லாம் கத்தி தொங்குதோ எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறீங்க. வேற வழியே இல்ல. இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வந்தா அனாதையாக நிக்கணும் ரோட்ல. அதனால டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியை பிடிச்சுக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்காரு. ஓ பன்னீர்செல்வம் என்ன செய்யறதுன்னே தெரியாம இருக்காரு. கட்சி இருக்கா, கட்டமைப்பு இருக்கா, நம்ம யாரு, என்ன என்ன பொழப்பு தொழப்பு எதுவும் தெரியல ஓபிஎஸ்க்கு. வேற வழி இல்ல, பாஜகவுக்கு காவடி தூக்குற வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு மகனை காப்பாத்தணும், சம்பந்தியை காப்பாத்தணும், இப்படி எல்லோரும் சேர்ந்து வேறு வழி இல்லாமல் நாதியற்று போனவர்கள் எல்லாம் சேர்ந்து பாஜகவோடு கூட்டு வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதிமுக தொண்டை அப்படி நினைக்கிறானா?
அதிமுக இருக்கிற பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர்கள் அதை நினைக்கிறாங்களா? அவங்க தானே சார் நாளைக்கு தேர்தலில் போய் களத்தை சந்திக்க போறவங்க. இவங்க எல்லாம் களத்துக்கு போய் தேர்தலை சந்திக்க போறாங்களா? இவங்க போய் களத்துல ஃபீல்டு ஒர்க் பண்ண போறாங்களா? இவங்க போய் பூத் ஏஜென்ட்டை போட போறாங்களா? இவங்க போய் துண்டு சீட்டு கொடுத்து பிரச்சாரம் பண்ண போறாங்களா? இல்லையே. கட்சி கட்டமைப்பு கலகலத்துருச்சு. கட்சி கட்டமைப்புக்குள்ள இப்படிப்பட்ட சூழல் ஏன்னு கேட்கிற நிலைமை இன்றைக்கு வந்துருச்சு. நாம தான் வேணா கூட்டணின்னு சொல்லி வெளியில வந்துட்டோமே, பாஜக தான் நம்ம முழுமையாக விழுங்க நினைக்குதுன்னு சொல்லித்தானே நம்ம வெளியில வந்தோம். இப்ப திரும்ப பாஜகவோடு கூட்டு வைக்கணும்னு சொல்றீங்களே, எந்த முகாந்திரத்தோடு சார்? கொள்கை கோட்பாடெல்லாம் விட்டுருவோம் சார், கொள்கை கோட்பாடே பேச வேண்டாம் சார், அதெல்லாம் ஒரு புறத்துல ஒதுக்கி வச்சிருவோம் சார். தமிழ்நாடு விரோத போக்கை, தமிழர் விரோத போக்கை பாரதிய ஜனதா கட்சி கடைபிடிக்குதா இல்லையா? அந்த பாரதிய ஜனதா கட்சியை கூட்டு வந்து நீங்கள் கூட்டு வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன கொள்கை கோட்பாடு? நீங்க யாருக்காக கட்சி நடத்துறீங்கன்னு அதிமுக தொண்டை கேட்பானா கேட்க மாட்டானா? கட்சியை கபலீகரம் பண்ணியாச்சு. தமிழ்நாட்டுக்கு நயவஞ்சகமா கிடைக்க வேண்டிய நிதியெல்லாம் கிடைக்க விடாம செய்தாச்சு. தமிழ்நாட்டை எல்லா வகையிலும் வஞ்சிக்கிற போக்க கையில எடுத்தாச்சு. மத சிறுபான்மையினருக்கு ஆதரவாக நிற்பேன்னு எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. இங்க வந்து வக்பு சீர்திருத்த மசோதாவை எதிர்த்து தமிழ்நாடு அரசு கொண்டு வருகிற தீர்மானத்தை ஆதரிக்கிறாரு. இப்படிப்பட்ட ஸ்டாண்டெல்லாம் எடுத்துட்டு இதுக்கு நேர் எதிர் நிலைப்பாடு கொண்டிருக்கிற எல்லா வகையிலும் தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய கொள்கை கோட்பாடுகளை காலில் போட்டு மிதிக்கக்கூடிய அதிமுகவையும் நசுக்கக்கூடிய வேலையை பாஜக செய்து என்ன மயிருக்காக கூட்டணி வைக்கணும்னு கேட்கறான்ல அதிமுக தொண்டை கேட்கறான்ல சார், எதுக்காக நீ கூட்டணி வைக்கிறேன்னு கேட்கறான்ல, ஒரு காரணத்தை சொல்லு. இந்த காரணத்தை
கூட்டணியில இருந்தாலும் கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோங்கிறாரு. இப்ப பாஜக கூட்டணி இப்ப நீங்க சொன்னீங்க, போயிட்டு வந்தாரு, அமித்ஷாவை பார்த்தாரு, பேசினாரு, எல்லாம் சரிதான். இருந்தாலும் தமிழ்நாடு நீங்க சொன்ன அந்த வகுப்பு விஷயத்துல நாடாளுமன்றத்தில் ஓட்டு போடல அப்படிங்கன்னு சொல்றாங்கல்ல.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க இன்னும் கூட்டணி உறுதி செய்யல, பேச்சுவார்த்தையை நடத்திட்டு ஒப்பந்தம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, இன்னும் பட்டா போட்டு கொடுக்கல. பட்டா போட்டு கொடுத்த பிறகு இதே நிலைப்பாட்டுல இருப்பீங்களா? சிஏஏ புதிய குடியுரிமை சட்டம் என்ன செஞ்சீங்க நீங்க கடந்த காலத்துல? உங்களுடைய நிலைப்பாடு என்ன கடந்த காலத்துல? அந்த நிலைப்பாட்டில் ஏன் நீங்கள் இருந்தீர்கள்? அப்போ உங்களுக்கு தெரியாதா? இதே எடப்பாடி பழனிசாமி ஊடகவியலாளர்கள் மத்தியில பேசினாரா இல்லையா? பத்திரிகையாளர்கள் மத்தியில புதிய குடியுரிமை சட்டம் வந்தால் ஒரு இஸ்லாமியருக்கு கூட பாதிப்பு வராது. எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் அறிவு இருக்கா? முதல்ல இந்த சட்டத்தை கொண்டு வந்ததே இஸ்லாமியர்களை குறிவைத்து தானே, இந்த சட்டத்தை கொண்டு வந்ததே பழங்குடி மக்களை குறிவைத்து தானே. அந்த புரிதல் கூட இல்லாத, கொஞ்சம் கூட அரசியல் அறிவு என்ன என்பதே தெரியாத எடப்பாடி பழனிசாமி ஒரு முஸ்லீமுக்கு கூட பாதிப்பு வராது என்று சொன்னாரு. எந்த முகத்திரையை வைத்துக் கொண்டு பேசினார்? அப்படி கடந்த காலத்துல பேசினாரா இல்லையா? இப்ப அசாம்ல 17 லட்சம் பேர் குடியுரிமை இழந்திருக்கிறார்கள்னு தகவல். அதுல 10 லட்சம் பேர் பழங்குடியின மக்கள், 3 லட்சம் பேர் தான் இஸ்லாமியர்கள். அவங்க எப்படி இழந்தாங்க குடியுரிமையை? அந்த 3 லட்சம் பேருக்கு யார் பாதுகாப்பு? எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்வாரா? அதிமுக பதில் சொல்லுமா? இப்ப எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள்? கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று சொன்னால் இந்த கதையெல்லாம் யாருக்கிட்டையாவது போய் விடணும். தமிழ்நாட்டில் இது எடுபடாது.
தமிழ்நாட்டுல இது பொருந்தா கூட்டணியாக மாறிடும். நீங்க அதிமுக தொண்டனை மட்டும் ஏமாத்தல, தமிழ்நாட்டு மக்களையும் ஏமாற்றுகிற வேலையை நீங்க செய்றீங்க. நீங்கள் ஏமாற்றுவதை மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். 2026ல தக்க பாடம் போட்ட நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன் சார், தொண்டர்களுடைய மனநிலைக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. தொண்டர்கள் உள்ள குமுறலில் இருக்கிறார்கள். அதிமுக என்கிற சவப்பெட்டிக்கு கடைசி ஆணி அறைந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. நான் ரொம்ப அழுத்தமா பதிவு செய்யறேன். இனி அதை புதைப்பதை தவிர வேறு வழி இல்லை என்கிற நிலைக்கு அதிமுகவை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்.
இல்லை, நீங்க சொல்ற எல்லாருமே, நீங்க அந்த சொல்ற எல்லாருமே களத்துல வேலை செய்யறவங்க தான்.
வருத்தத்துக்குரிய செய்திதான்.
அவங்க வந்து பிஜேபியோட போகணும்னு விரும்புறாங்க.
CV Shanmugam பிஜேபியோட போகணும்னு விரும்புறாரு.
அப்புறம் ஏன் அப்புறம் அவர் போய் amit shah சந்திப்பில் அவர் தான் இருந்தாருன்னு சொல்றாங்களே. அப்புறம்
இல்ல, நான் சொல்றதை கேளுங்க சார், நான் எனக்கு டைம் கொடுக்கணும்ல நீங்க. ஆனா அவர் பிஜேபி கூட்டணியை விரும்புறாரு. KP Munusamy BJP கூட்டணியை விரும்புறாரு. அண்ணன் தம்பிதுரையே பிஜேபி கூட்டணியை விரும்புறாரு. ஜெயக்குமார் சொன்னார்ல, 25 வருடம் முடிசூடா மன்னனாக நான் இருந்தேன், பாஜகவினுடைய கூட்டணியால் தான் நான் வீழ்ந்தேன் சொன்னாரா இல்லையா? இப்ப இருக்கு காணொலி, வேணா நான் எடுத்துறேன் உங்களுக்கு. அப்ப ஏன் அதை சொன்னாரு? ஏன் சார் அதை சொன்னாரு? அவர் களப்பணியாளர் இல்லையா? அப்ப அவர் களப்பணியாளர் இல்லையா? நீங்க சொல்லுங்க. KP Munusamy தான் களப்பணியாளர், CV Shanmugam தான் களப்பணியாளர், செங்கோட்டையன் தான் களப்பணியாளர். அப்ப இவர் களப்பணியாளர் இல்லையா? அப்ப இவருடைய கருத்தை எப்படிப்பட்ட கருத்தாக நீங்க எடுத்துக்கிறீங்க? அதை சொல்லுங்க. கரூர்ல ஒரு விஜயபாஸ்கர்னு ஒருத்தர் இருந்தாரா? அவர் தோல்வியை சந்திச்சிட்டாரு இந்த தேர்தல்ல. தோல்வியை சந்திச்சதற்கு பிறகு ஒரு வருடம் கழிச்சு ஒரு செயல்வீரர் கூட்டத்துல பேசுறாரு, பாஜக கூட்டணியினால் நம்மை பலர் கைவிட்டார்கள், ஆனால் இப்போது நாம் பாஜக கூட்டணியை கைவிட்டிருக்கிறோம், எனவே நமக்கு மக்களினுடைய ஏகோபித்த ஆதரவு இருக்கிறது, நமக்கு திமுக தான் நிரந்தர எதிரி, எனவே நீங்கள் வலிமையாக களத்தில் செயல்படுங்கள். செயல்வீரர் கூட்டத்துல பேசியிருக்காரு. வேணா நான் வீடியோ கிளிப்பிங்ஸ் எடுத்து தரேன் உங்களுக்கு. யாரு? முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர். அவர் யாரு? மாவட்ட செயலாளர், முன்னாள் போக்குவரத்து துறையினுடைய அமைச்சர். அப்ப அவரு ஃபீல்டு ஒர்க்கர் இல்லையா? அவர் கட்சியினுடைய கீழ்நிலையில வேலை செய்யறவர் இல்லையா? அப்ப அவருடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க பிரச்சனை யாருக்கெல்லாம் அழுத்தமா இருக்கும். இதே விஜயபாஸ்கர் நாளைக்கு வேற கருத்துக்கு வரலாம். ஜெயக்குமார் பையன் ஜெயவர்தனனுக்கு அமலாக்கத்துறை ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சுட்டா ஜெயக்குமார் நாளைக்கு வேற நிலைக்கு வரலாம். நான் தப்பா சொல்லிட்டேன், தெரியாம சொல்லிட்டேன், ரோட்டாண்டாவாமான்னு நான் சொன்னது என் குரல் இல்லைன்னு சொன்னது மாதிரி இந்த குரலும் என் குரல் இல்லைன்னு கூட அவர் சொல்லலாம். அதுலலாம் நான் வந்து கருத்து தெரிவிக்க விரும்பல. ஆனா நெருக்கடி கொடுத்து தான் பாஜக கைப்பற்ற வேண்டி இருக்கிறதே தவிர தன்னியல்பாக ஒரு ஏற்பு இருக்கிறதா சார்? திமுக கூட்டணியில இத்தனை கட்சிகள் இருக்குல்ல சார், அத்தனை கட்சிகளும் தன்னியல்பா திமுக கூட்டணிக்குள்ள அங்கம் வகிக்கிறாங்களா? இல்ல நெருக்கடி கொடுத்து திமுக அதிகாரத்தை பயன்படுத்தி வந்து என் கூட்டணியில இருக்கணும், இல்லைன்னா உன்னை தொலைச்சு போடுவேன்னு மிரட்டுதா? அப்ப தன்னியல்பா இருக்கிற கூட்டணிக்கும் நீங்க வழிய சென்று பிள்ளை பிடிக்கிறத மாதிரி பிடிச்சிட்டு வர்றீங்க. ஸ்கூல் பிள்ளைய போய் ஸ்கூல் பேக்கோட பஸ் விட்டு இறங்கணும்னு கடத்தல்காரன் கடத்திட்டு வர்றது மாதிரி நீங்க கடத்திட்டு வர்றீங்க. மிட்டாயை காமிச்சு கூட்டு வந்து வண்டியில ஆம்னி வண்டியில ஏத்தி கடத்திட்டு போற காட்சிகளை நம்ம திரைப்படங்கள்ல பாக்குறோம். அந்த மாதிரி நீங்க கடத்திட்டு வந்து ஆட்களை சேர்க்கிறீங்க அதிமுகல இருந்து. இப்படிப்பட்ட வேலையை செய்வது அதிமுகவுக்கு நலன் பயக்குமா சொல்லுங்க நீங்க?
இதை எடப்பாடி பழனிசாமி ஒரு லீடரா இருந்து பாத்துக்கிட்டு இருக்காரு. வெக்கம், மான, சூடு, சுரணை ஏதாவது இருக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு? முதல்ல தலைவர்னு சொல்லிக்கிற தகுதி இருக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு? நான் என்ன கேட்கிறேன், டெல்லியோடு மோத, டெல்லியோடு யுத்தம் செய்ய, டெல்லியில் கொட்டி கிடக்கிற அதிகாரங்களை அடித்து நொறுக்க ஒரு வலிய படைகலனை தமிழ்நாடு அனுப்பியது. பேசுறோமா? அந்த படைகலனுக்கு பெயர் அண்ணா. பேசுறோமா? அந்த அண்ணாவின் பெயரால் கட்சி நடத்துகிற டெல்லியை ஏத்து கேட்டா என்ன குறைஞ்சு போயிட போறேன்னு கேட்கிறேன். ஏன் உன் பையனை சம்பந்தி ஜெயிலுக்கு போட்டுமே என்ன கெட்டு போச்சு, குடிமொழிக்கு போச்சுன்னு கேட்கிறேன். கலைஞர் கனிமொழியை ஜெயிலுக்கு அனுப்பலையா? உடைச்சுக்கிட்டு வெளியில வரலையா அவங்க? அவங்கள்ட்ட எல்லாம் உண்மையும் நேர்மையும் இருந்துச்சு, அதனால அவங்க ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லன்னு நினைச்சாங்க. ஆனா உங்ககிட்ட உண்மையும் நேர்மையும் இல்ல, நீ கொள்ளையடிச்ச பணத்தை வச்சுக்கிட்டு இருக்க, அதனால நீ பயப்படுற. சம்பந்தி ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிற, மகன் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிற, அதனால கொள்கை கோட்பாடு எதுவும் இல்ல, கட்சியை காவு கொடுத்துட்ட. இதான யதார்த்தமான உண்மை.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.